வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. நாங்கள் போடும் காணொளிக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கும் ஆதரவால் தான் பல புதிய செய்திகளை அலசி உண்மை தன்மையுடன் கொடுக்க முடிகிறது. தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அரசியல் பழகு நிகழ்ச்சியில் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்து பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சென்னை மாநகராட்சியில் உள்ள சில மண்டலங்களின் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்பாக நிறைய விரிவாக பேசினோம். அந்த போராட்டம் தவறு என்றும் பணி நிரந்தரம் வழங்கக்கூடாது என்றும் திருமாவளவன் கூறியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதில் திமுக கூட்டணியில் இருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் திரு சண்முகம் அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கு தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அவர் குறிப்பிடுகையில், தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தரம் என்பது அவர்களின் வாழ்வை மேம்படுத்தும். இது தூய்மை பணியாளர்களுக்கு மட்டுமில்லை, நடத்துனர், ஓட்டுநர் என்று ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்படும் அனைத்து துறைகளுக்கும் இது பொருந்தும். பணி நிரந்தரம் செய்யும் போதுதான் அவர்கள் தலைமுறை சிறந்து விளங்கும். அவர்களின் குழந்தைகள் இந்த தூய்மை பணிக்கு வரமால் வேறு நல்ல வேலைக்கு செல்ல முடியும். திருமாவளவன் பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்து இருந்தார். இதே கருத்தைதான் நாமும் வேறு ஒரு காணொளியில் கூறியிருந்தோம்.
இந்த சட்டம் என்பது இப்போ கண்டக்டராக இருக்கார், டிரைவராக இருக்கார், பல விஷயங்களில் வந்து ஒப்பந்தத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. அப்புறம் 240 நாட்கள் ஆனதுக்கு பிறகு அவங்கள பர்மனெண்ட் பண்ணணும். ஆனால் நிரந்தரம் செய்யாமல் பல ஆண்டுகளுக்கு அவங்களை தற்காலிக பணியாளர்களாக வைத்திருக்கிற ஒரு போக்கு என்பது இருக்கிறது. ஆகவே தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களும் எழுப்பியிருக்கிற மிக மிக சட்டப்பூர்வமான ஒரு கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது. தோழர் திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது சரியானதல்ல.
அந்த காணொளியை பார்க்காதவர்களுக்காக அந்த காணொளி லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உள்ளோம், பாருங்கள். தூய்மை பணியாளர்கள் கேட்பது உரிமையைதான். நான் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வேன் என அன்று திரு ஸ்டாலின் அவர்கள் கூறினார். அதைதான் செய்ய சொல்லி தூய்மை பணியாளர்கள் கேட்கிறார்கள். ஆனால் செய்ய மறுக்கிறது ஸ்டாலின் அவர்கள் அரசு. சென்னையை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தூய்மை பணியினை தனியாருக்கு கொடுக்க கூடாது என்றும் மதுரை மாநகராட்சியின் உள்ளே போராட்டம் நடத்தினர். அது தொடர்பாக பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்த நிலையில் தங்களது போராட்டத்தை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் அனுமதி இல்லாமல் போராடுவதாக கூறி ஸ்டாலின் அவர்களின் காவல்துறை அந்த தூய்மை பணியாளர்களை குண்டு கட்டாக தூக்கி வேனில் ஏற்றி கைது செய்து உள்ளனர். இது சிறிதும் மனசாட்சி இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் அரசு நடந்து கொள்வதையே இது காட்டுகிறது.
மாநகராட்சிக்கு இல்ல கேட்போம். பொது இடத்துல நாங்க உட்கார்ந்துருக்கோமா? சென்னையில வந்து பொது இடத்துல உட்கார்ந்து அது கோர்ட் உத்தரவு. இது பொது இடம் கிடையாது சார், இது எங்களுடைய இடம், இது எங்க அலுவலகம். நாங்க இங்கதான் போராட்டத்தை தொடங்கியிருக்கோம்.
மேடம் போயிறீங்களா மேடம்? நாங்க ஓடுறதுல தெரியாது, நீங்களும் பாவம், நீங்க வந்துருங்க மேடம்.
இது எப்படி அமைதியா உட்கார்ந்துருந்தா எல்லாரும் பொதுமக்கள் வேலை நடந்துட்டு தான் இருக்கு. எந்த இடையூறும் கிடையாது, எந்த இடையூறும் கிடையாது.
நாங்களும் காலையில உங்க கூட தான் இருக்கிறோம்.
இல்ல சார்,
உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க போராட்டத்துக்கு நாங்களும் உங்க ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம்.
எங்களுக்கு காரணம் சொல்லுங்க, எதுக்கு கைது பண்றப்ப காரணத்தை சொல்லுங்க.
ஆபீஸ்ல அனுமதிக்கப்பட்ட இடம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு.
மேடம், நாங்க ரோட்ல உட்கார்ந்தா நீங்க சொல்லுங்க. இது எங்க தொழிலாளி துப்புரவு பணியாளருடைய இடம் சார். இது இங்கதானே போராடி இருக்க. இதெல்லாம் நீங்க எதுவுமே சொல்லலையே. எங்க நடத்துவாங்க? பப்ளிக்னா சொல்லுங்க, பப்ளிக் நீங்க அப்புறம் ரைட்டு. அப்புறம் தொழிலாளி துப்புரவு பணியாளர்ல எல்லாருமே துப்புரவு பணியாளர். அவரோட இடத்துலதான் நாங்க போராடிட்டு இருக்கோம். அப்படியே படுப்பா, அப்படியே படுங்க, அப்படியே படுங்க, அப்படியே படுங்க. நீ கை கை
மரியாதையா பேசுங்க. பொம்பளையால அப்படி உடிச்சிருக்கிறீங்க. என்ன காவல்துறை என்ன?
காவல்துறையே மிதிக்காதே மிதிக்காதே. மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
சில மாதம் முன்பு இதே மதுரை மாநகராட்சியில் சுமார் 200 கோடி ரூபாய் அளவு வரி மோசடி நடந்து உள்ளது செய்தி வந்தது. அது தொடர்பாக மேயர் பதவி விலகவில்லை. அந்த மேயர் கைது செய்யப்படவும் இல்லை ஸ்டாலின் அரசால். ஆனால் உரிமைக்காக போராடும் தூய்மை பணியாளர்களை கைது செய்து தூய்மை பணியினை தனியாருக்கு கொடுத்து அவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி உள்ளது திமுக அரசு. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடக்கும் திமுக அரசில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்தான். மக்கள் வரி பணம் திமுக கட்சியினரால் களவாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் வெறும் பொய்யான விளம்பரம் செய்து மக்களை முட்டாளாக்க பார்க்கிறது திமுக அரசு. மக்களுக்கான நலத்திட்டம் என்று எதுவுமே இல்லை இந்த அரசில். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூட மனமில்லாமல் அவர்கள் வாழ்வை அழிக்க நினைக்கிறது திமுக அரசு. சில மாதம் முன் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பதவி விலகியதைத் தொடர்ந்து அந்த பதவிக்கு தமிழகத்தில் உள்ள கொங்கு மண்டலத்தை சேர்ந்த திரு CP Radhakrishnan அவர்களை வேட்பாளராக நிறுத்தி உள்ளது பாரதிய ஜனதா கட்சி. இது பலரையும் ஆச்சரியம் அடைய செய்து உள்ளது. பாஜக தமிழர்களை வஞ்சிக்கிறது என்று திமுக பிரச்சாரம் செய்து வருகிறது. அதை போய் கூறியும் வருகிறது பாஜக. அதில் ஒரு பகுதியாக ஒரு தமிழரை குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுத்து உள்ளது பாஜக. இது தமிழ்நாட்டில் அடுத்த வருடம் நடக்க உள்ள சட்டமன்ற பொது தேர்தலில் கை கொடுக்கும் என்றும் கொங்கு பகுதியை தங்களது கோட்டையாக மாற்ற உதவும் என்று பாஜக நம்புவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். பாஜகவோடு கூட்டணியில் உள்ள அதிமுக கட்சிக்கும் கொங்கு பகுதியில் கணிசமான வாக்கு உள்ளது குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் இந்த நகர்வு பாஜகவிற்கு உதவும் என்பதை. தனது பிறந்த நாளை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்தித்த திருமதி சசிகலா அவர்கள் அதிமுக பலவீனமாக உள்ளது என்றும் அது மீண்டும் பலமாக மாற்ற முடியும் என்றும் ஒரு முதல்வரின் வேலை ரோட் ஷோ செய்வது இல்லை, நிர்வாகத்தை கவனிப்பது என்றும் கூறியிருந்தார். இது சரியான கருத்து என்றே நாம் பார்க்கலாம். காரணம், முதல்வரை நம்பிதான் தமிழ்நாட்டில் 8 கோடி மக்களின் வாழ்க்கை உள்ளது.
அம்மா, அடுத்து அதிமுக மூத்த நிர்வாகிகள் அதிமுகவிலிருந்து விலகி திமுக சேர்றாங்க. குறிப்பா அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டவர்கள்லாம் சமீபத்துல முதல்வரை சந்திச்சு சேர்ந்திருக்கிறாங்க. அது எப்படிமா பாக்குறீங்க? அதிமுகவுக்கு ஒரு பலவீனமானதா? உங்களுடைய கருத்து என்னமா? அதுல?
இப்போ வரைக்கும் சொல்ல போனீங்கன்னா அப்படிதான் இருக்குது. அதை மாற்றுறது தான் என்னோட வேலைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து புதுசாக ஒருத்தங்க கற்றுக்கிட்டுலாம் செய்ய முடியாது. இங்கே இப்போ செஞ்சு வச்சிருக்கிற சிக்கல் இருக்குது பாருங்க, இது யாராவது ரொம்ப அனுபவப்பட்டவங்களால் மட்டும்தான் இந்த சிக்கலை பிரிக்க முடியும். அதுதான் உண்மை. அம்மா போய் ரோட்டில் நின்றுட்டு ரோட் சொன்னு ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு போகிறதே இல்லை.
அது இல்லை சீஃப் மினிஸ்டரோட வேலை. நீங்கள் நிர்வாகத்தை பார்க்கணும். நிர்வாகத்தை பார்க்காம நீங்கள் வந்து ரோட் ஷோன்னு உக்காந்துக்கிட்டு, அது யார் பண்ணாலும் சொல்கிறேன், அது.
நிர்வாகத்தை கவனித்து மக்களின் குறைகளை சரி செய்வதுதான் முதல்வர் வேலை. அப்பொழுது ஆட்சி அதிகாரம் சரிவர இயங்கும். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாக திறன் என்பது சிறிதும் இல்லை. அதனால்தான் மக்கள் தினம் தினம் அவதிப்படுகின்றனர். சில மாதம் முன்பு கூட அதிகாரிகள் தனியாக அரசை நடத்துவதாக நீதிமன்றம் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தது. நிர்வாக திறன் இல்லாத ஒருவர் ஆட்சி நடத்தும் போது நாடு எவ்வளவு மோசமான நிலைக்கு செல்லும் என்பதற்கு தற்போது நடக்கும் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியே உதாரணம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.